Sengottaiyan டெல்லிக்கு போயிருக்கார். அரசியல் அரங்கத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசுகிறாங்க. ஏன்னா நேற்று தான் வந்து இவர் eps 4 பேரை கூட்டிகிட்டு டெல்லிக்கு போனார் அமித்ஷாவை பார்க்கணும்னு. இன்றைக்கி ஒரு தனியாக போய் டெல்லி அமித்ஷாவை பார்க்கணும்னு போயிருக்கார். சரி, அதனால நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசிட்டார். நிர்மலா சீதாராமன் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து யார் வந்தாலும் கருணையோடு பண்ணுவாங்க. அவங்க வந்து திட்டுறவங்களுக்கும் சில உதவியெல்லாம் செய்வாங்க, கனிமொழி மாதிரி ஆளுக்கு. அதை வச்சுக்கிட்டு இந்த கூட்டம் வந்து குளிர் காயும். stalin போய் கேட்டால் கூட ஏர்போர்ட்டில் அந்த இன்கம் டேக்ஸ் ரைடை நிறுத்தினா நிறுத்திடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஸ்டேட்டுக்காரன்னு பாசம். ஆனால் இந்த கூட்டம் அந்த பக்கம் வந்து கிண்டல் அடிப்பான், அது பண்ணுவான். அது மாதிரி போய் நிர்மலா சீதாராமனை பார்த்து விட்டார். யார்? சிவர் நம்ம செங்கோட்டையன். இப்போ அடுத்து எங்கே வெயிட் பண்ணுறாரு? அமித்ஷாவுக்கு. என்னையா காரணம் அப்படின்னா, இவர் வந்து eps டெல்லிக்கு போய் அவரை பார்க்குறதே என்னைய கலந்துக்க பேசவே இல்லை. அவருக்கு வேண்டிய 4 பேரை கூட்டிகிட்டு போயிட்டார். அப்போ எனக்கு எங்கே முக்கியத்துவம் அப்படின்னு உட்கட்சி பிரச்சனை. அதனால் அமித்ஷாட்ட போகிறார். அமித்ஷாவுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, கூட்டணியை கெடுத்துடாதீங்க, அவருக்கு அட்வைஸ் பண்ணி கட்சியோடையே சேர்ந்து இருப்பா அப்படின்னு பண்ணுங்க. ஏன்னா annamalai இங்கே உட்காந்துக்கிட்டு எங்கிட்ட உங்க சேர்ந்துருவாங்களோ, admk யும் bjp யும் சேர்ந்துருவாங்களோ, dmkக்கு இப்போ நம்ம கொடுத்த வாக்குறுதி என்ன ஆகுறது, 2 பேர்த்தையும் பிரிச்சிடுறேன் அப்படின்னு கொடுத்து அவருடைய பிஏ, சினிமா நடிகரின் பெயர் கொண்ட பிஏ மூலமாக எவ்வளோ பணம் கைமாறி இருக்கு. எல்லாம் அவங்க சொல்கிறாங்க ஆதாரம் ஆதாரம்ங்கிறாங்க bjp. நிறைய ஆதாரம் இருக்குது. ஃபைல் 1ல் வருது இது ஃபைல் 1. அதாவது திமுக அதிமுக பாஜக கூட்டணியை கெடுப்பதற்கு annamalai எடுத்துக்கொண்ட அசைன்மெண்ட். அதற்காக அவர் பெற்ற பணம் திமுகவிடமிருந்து வருகிறது. Annamalai file 1 election டைமில். Annamalai ஃபைல் 2 ஆருத்ரா நகை தங்க மோசடியில் annamalai என்னென்ன பண்ணார், எவ்வளவு பணம் கைமாறிச்சு, அதுதான் Annamalai file 2. Annamalai file 3, திமுக மந்திரிகள் எல்லாம் எத்தனை கோடியை annamalaiக்கு லஞ்சமாக கொடுத்தார்கள், ஈடியிலேருந்து எங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்காதீங்கன்னு சொல்லி அவங்க சம்மந்தப்பட்ட பேர்.
அது சம்மந்தப்பட்ட பணம் பரிவர்த்தனை. இதுதான் annamalai ஃபைல் 2 உரிய நேரத்தில் வரும். இதெல்லாம் எங்களுக்கு முதலே தெரியும். ஆனால் நாங்கள் என்ன நினச்சோம், வேணாம், நம்ம எதிரி திமுக தான், இவங்களை வந்து தப்பு பண்ணுறாங்கனாலுமே நம்ம அதை வெளியில் காட்டிக்க வேணாம் அப்படின்னு தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் வேலையை பார்த்துட்டு தான் இருக்கோம். annamalai எங்களையே மோதி எங்களையே மிரட்டி எங்களை அழிக்கணும்னு நினச்சா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதற்கு நாங்களும் ஒன்று முட்டாள்கள் இல்லைல்ல. அப்போ நாங்களும் உண்மையை பேசணும்ல. அதனால தான் bjp நண்பர்கள் கோவிச்சுக்கிறாதீங்க. செல்ஃப் டிஃபென்ஸ், தாக்குதலுக்கு திருப்பி தாக்குதல் கொடுத்தால் தவறில்லைங்கிறது கிரிமினல் லா சட்டம் அதை தான் சொல்லுது. அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காத்திருங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். bjp அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியலே நடத்த முடியாது அப்படின்னு. ஏன்னா இந்த 100 நாள் திட்டத்தில் ராசா சொல்கிறார், அது காந்தி பேரில் இருந்த திட்டம்ப்பா. காந்தி பேர் இவங்க தானே காந்தியை கொன்னவங்க,
மகாத்மா காந்தி வேலை வாய்ப்புல பணம் தர மாட்டேன். நம்மளோட முதலமைச்சர் அருமையா சொல்லியிருக்காரு, மகாத்மா காந்தினாவே எங்களுக்கு பிடிக்காது, சுட்டவங்க அவங்க தானே. மகாத்மா காந்தி சுட்டதே அவங்க தானே, கோட்சே கட்சி தானே அந்த கட்சி. அந்த பேர் இருக்கிறதே எங்களுக்கு பிடிக்காது, பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதனால தான் நடத்தணும். காந்தியை கொண்டதில்லை, நேதாஜி படைகளையே கொண்டவங்களாச்சப்பா. நான் சொல்கிறேன், நேதாஜி படையை கொண்டவங்க, நேதாஜியை கொண்டவங்க வந்து ரஷ்யா ஜெயிலில் வச்சு தூக்கு போட்டாங்க. அந்த விஷயத்தை மோடி மறைத்து கொண்டு ரஷ்யாவின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும் என்று தமிழ்நாட்டுக்கு வந்து துரோகம், இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய நேதாஜிக்கே துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 100 அடியில் செலவைக்கிறீங்க நேதாஜிக்கு. உங்ககிட்ட இருக்கிற ஃபைல், மோடிகிட்ட இருக்கிற ஃபைல் எடுங்க. நேதாஜி எப்படி கொல்லப்பட்டார், யார் யார் காரணம், நீங்கள் அதுக்கு இதில் மக்களுக்கு சொல்லுங்கள். ஒவ்வொருவரும் நேதாஜிக்கு பச்சை துரோகம் பண்ணவங்க தான் நம்ம நாட்டில். காங்கிரஸ் ஒரு பக்கம் துரோகம் பண்ணால், bjp இந்த பக்கம் துரோகம் பண்ணாங்க. சாவர்கரை பற்றி பேசுனீங்கன்னா வழக்கு போடுவேன், அதைத்தானே காத்துக்கிட்டு இருக்கேன். அள்ளு அள்ளி அள்ள வரும். இன்டர்நெட்லேயே போய் பாருங்கப்பா, இன்டர்நெட்டு. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு நான் எதிரி இல்லை, இப்போவும் சொல்கிறேன். நீங்களாம் நல்ல மனுஷங்க. எதுன்னு நீங்கள் இருக்கிற கட்சி தப்பாக போயிட்டு இருக்கான், ஒன்று அட்வைஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நாங்கள் விமர்சனம் செய்வோம். அது எவ்வளோ ஆதாரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்போம் ஆதாரத்தை அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.